ஆண்களே, இந்த Trick பயன்படுத்தி நீங்களும் உங்கள் மனைவிக்கு சமைத்து Surprise கொடுங்கள். பொதுவாக சமையல் என்பது ஒரு கலை என்று அனைவரும் சொல்வார்கள். அது சரிதான். இப்போ காரமோ அதிகமா போனா அந்த சாப்பாட்டை சாப்பிட முடியாது. அப்படி உப்பு அதிகமானால் எப்படி குறைப்பது, காரம் அதிகமானால் எப்படி குறைப்பது, மேலும் இட்லி மிருதுவாக வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு சிறு விஷயத்தில் தான் சாப்பாடு நன்றாக வருவதும் நன்றாக வராததும் இருக்கும். அதை மாற்றிக்கொண்டாலே நாம் சூப்பராக சமைக்கலாம். அதை எப்படி சரி செய்வது என்பதை தற்போது பார்க்கலாம். இட்லி கெட்டியாக இருந்தால் 4 பச்சை அப்பளங்களை தண்ணீரில் நனைத்து மிக்சியில் ஒரு நிமிடம் ஓடவிட்டு மாவில் கரைத்து வார்த்தால் இட்லி பூ மாதிரி இருக்கும். நாம் ஒவ்வொருவரும் சமைக்கும் போது நிச்சயம் குழம்பு, சூப்புகள் போன்றவற்றில் உப்பை அதிகமாக சேர்த்து விடுவோம். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பை குறைக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் குழம்பில் ஒரு ஸ்பூன் பால் அல்லது தயிர் சேர்க்கலாம். அல்லது நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கை உணவில் சேர்க்கலாம். உருளைக்கிழங்கில் இருக்கும் ஸ்டார்ச் அதிகப்படியான உப்பை உறிஞ்சி உணவை நடுநிலையாக்க உதவுகிறது. பாத்திரங்கள் அடிபிடித்து விட்டால் வெங்காயத்தை நறுக்கி பாத்திரத்தில் போட்டு சிறிது நீர் ஊற்றி வேக வைத்து பிறகு தேய்த்து கழுவினால் அடிபிடித்த சுவடே தெரியாது. அரிசி குருணை உப்புமா செய்பவர்கள் சம அளவிற்கு சேமியாவை வறுத்து குருணை பாதி வெந்ததும் சேமியாவை சேர்த்து வேக வைத்து இறக்கி அரை மூடி எலுமிச்சை புழிந்து பாருங்கள். வித்தியாசமான சுவையுடன் கூடிய உப்மா தயார். சமையலில் கிரேவி வகைகளில் சமைக்கும் உணவுகளில் கொஞ்சம் வேர்க்கடலையை தோல் உரித்து 20 நிமிடம் ஊற வைத்து நைசாக அரைத்து சேர்த்து பாருங்கள். ரிச்சான செம்ம டேஸ்டியான கிரேவி தயார். எண்ணெய் பலகாரங்கள் செய்யும் பொழுது எண்ணெய் காரல் இல்லாமல் இருக்க கொதிக்கும் எண்ணெயில் கொஞ்சம் புளியை சேர்த்து கரிய விட்டு பின் எடுத்து தூக்கி போட்டு விடுங்கள். அதன் பின்பு உணவு பண்டங்களை பொரித்து எடுத்தால் காரல் இருக்காது. துவரம் பருப்பை வேக வைக்கும் போது ஒரு தேக்கரண்டி வெந்தயத்தையும் சேர்த்து வேக வைத்தால் sambar இரவு வரை கெடாமல் இருக்கும். அடை மற்றும் வடை மாவில் தண்ணீர் அதிகமாகிவிட்டால் 1-2 டீஸ்பூன் கார்ன்பிளாக்ஸை பொடியாக சேர்த்தால் உடனடியாக ஊறி மாவு கெட்டியாவதுடன் சுவையும் அபாரமாக இருக்கும். முறுக்கு பிழிய மைதா மாவை தண்ணீரில் ஊற்றி பிசையாமல் நீராவியில் வேக வைத்து எடுத்து தேவைக்கு ஏற்ப உப்பு மற்றும் நெய் கூடுதலாக கலந்து பிசைந்து முறுக்கு பிழிந்து பாருங்கள். கரகரப்பாக டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நாம் சமையலில் செய்யக்கூடிய பெரிய தவறு என்னவென்றால் காரத்தை அதிகமாக சேர்ப்பதுதான். நம்மை அறியாமலே சில நேரங்களில் மிளகாய் பொடியை அதிகமாக சேர்த்து விடுவோம். சமைத்த உணவை வாயில் வைக்க முடியாத அளவிற்கு காரம் இருக்கும்போது நிச்சயம் சாப்பிடாமல் தூக்கித்தான் எறிவோம். இனி இந்த நிலை உங்களுக்கு வேண்டாம். குழம்பில் அதிக காரமாகிவிட்டால் நீங்கள் அதிக பால் சேர்த்துக் கொள்ளலாம். பாலில் உள்ள கேப்சின் சத்துக்கள் காரத்தன்மையை குறைக்க உதவியாக இருக்கும். இந்த குறிப்புகள் எல்லாம் நிச்சயம் உங்களுக்கு பயன்படும் என்று நம்புகிறோம். வீட்டில் இனி ஏதாவது சமையல் தவறாகிவிட்டால் இதை பின்பற்றுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.